வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பல கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். நம்ம சேனலை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஜாக்டோ ஜியோ திரும்பவும் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிலையுறுத்தி ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவருக்கு தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை கொண்டு வாங்க. காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்குங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு, உடற்கல்வி இயக்குநர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்படும் அநீதிகளை களையப்பட வேண்டும். முதுகலை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தை உடனடியாக தொடக்கணும். சிறப்பு கால முறை ஊதியம், சத்துணவு, அங்கன்வாடி, கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நுகர்வோர்கள், கல்வித்துறையில் ப பணியாற்றும் துப்பு துப்புரவு பணியாளர்கள், தொகுப்பூதியத்தில் எம்ஆர்பி செவிலியர்கள், ஆசிரியர்கள், பல்நோக்கு மருத்துவர்களின் பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தால் அவங்களுக்கு பணி நிரந்தரத்தை செய்யணும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காடுக்கும் மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிவிடுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். இருபத்தி ஒரு மாத ஊதிய நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்கிட வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரத்தை செய்யணும். சாலை பணியாளர்களுடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும். ஸோ இதற்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு நடத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இந்த செய்தி வெளியிட்டாங்க. ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு கூட்டம் இப்போ மூணு மணிக்கு சென்னை திருவண்ணாமலையில் தமிழ்நாடு அரசு மாநிலத்தில் நடந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு முதல் மூன்று நாட்களும் மாநிலம் முழுவதும் கோரிக்கையை வலியுறுத்தி ஆசிரியர், அரசு ஊழியர்கள் சந்திப்பு பிரச்சாரம் நடத்துவது. முப்பது ஒன்று மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம். அஞ்சு ரெண்டு முதல் ஒம்பது வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள். பத்து ரெண்டில் மாவட்ட அளவில் வேலைநிறுத்தம். பதினஞ்சு ரெண்டில் அன்று அடையாள வேலை நிறுத்தம். இருபத்தி ஆறு ரெண்டில் முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தையும் நாங்கள் நடத்துவோம் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அரசு வந்து பார்த்திங்கன்னா வரும் தேர்தலுக்கு முன்னாடியே ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை ஏற்கணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்கள் எல்லாமே கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அனைத்து சங்கங்களுமே போராட்டத்தில் குதிச்சிட்டாங்க. ஸோ போராட்டத்திற்குண்டான தேதிகளையும் வெளியிட்டாங்க. போராட்டத்தில் எந்த விதமான சுமூக முடிவும் எட்டப்படாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காலவரையற்ற போராட்டம் நடக்கும். ஸோ டிபிஐ வளாகம் அங்கங்கே அங்கங்கே மாவட்ட தலைநகரம் இந்த மாதிரி அனைத்து இடத்துலையுமே போராட்டம் நடக்கும். இவங்க மட்டுமே இல்லை, டெட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டில் பாஸ் பண்ண ஆசிரியர்கள் சங்கங்கள் அனைத்து சங்கங்களும் போராட்டத்தில் குதிக்க போகிறாங்க.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளை நிரப்புங்க அப்படின்றதுக்கு உண்டான போராட்டத்தையும் குதிக்க போகிறாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் சங்கங்கள் அனைத்துமே தேர்தல் வாக்குறுதிகளில் என்னென்ன இருக்கோ அந்த நிரப்பணும், முடிகிற தருவாயில் இருக்கிறதுனால உடனடியாக நிரப்புங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. பொறுத்து நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்றதுக்கு உண்டான அப்டேட் விரைவில் நமக்கு கிடைக்கும். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.